பிரியமானவர்களே, இன்று நம்ம ஆண்டவரத்தில் ஒரு அருமையான காரியத்தை பெற்றுக்கொள்ள போகிறோம். அதை சுவையாக நம்ம ருசிக்கும்படி ஆண்டவரே வந்து நமக்கு தருகிறார். எரேமியா பதினேழு ஏழில் சொல்லப்பட்டிருக்கிறபடி, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் பாக்கியவானாக இருக்கிறான். பிரியமானவர்களே, இன்னைக்கு அதனால தான் நம்ம நம்பிக்கை நீர்தான் ஆண்டவரே, நீர்தான் ஆண்டவரே என்று சொல்ல போகிறோம். கஷ்டமான சூழ்நிலையில இந்த நேரத்துல நீங்க பண கஷ்டத்தின் ஆழத்துல தவித்து நீங்க இருக்கலாம். எனக்கு என்ன வழி என்று கேட்கலாம். உங்க பிள்ளைக்கு ஃபீஸ் கொடுக்கறதுக்கோ கையில் பணம் இல்லாம இருக்கலாம். உங்கள் பிள்ளையின் திருமணத்தை நடத்தும்படி என்ன செய்யறது என்று தெரியாமல், பணத்துக்கு எங்க போறது என்று தெரியாமல் உங்க கையில இல்லாம இருக்கலாம். ரெண்ட் கட்டுறது கூட எனக்கு இல்லையே, அடுத்த மாசம் என்ன பண்ண போறேன், இல்லை எம்ப்ளாயீஸ்க்கு நான் அவங்களுக்கு சேலரி கொடுக்கணுமே, அதுக்கு பணம் இல்லையே பிஸ்னஸில் என்று சொல்லி நீங்கள் வருந்தி கொண்டு அங்கலாய்த்து இருக்கலாம். பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் நம்ம இருளின் ஆழத்தில் இருக்கிறது போல இருக்கும். இந்த பயம், இந்த வெட்கம், இவைகள் வந்து நம்ம நம்மகிட்ட இருக்கிற ஆண்டவர் மேலே இருக்கிற நம்பிக்கையே உருவி செல்லும்படி எடுத்து விடும்படி இருக்கும். ஆனால் இந்த சூழ்நிலையிலும் இந்த வசனத்தின்படி நம்ம சொல்ல போகிறோம், கர்த்தரே என் நம்பிக்கையாக நான் கொண்டு இருக்கிறேன், அவர் எனக்கு அற்புதமாக கொடுப்பார், அற்புதமாக எனக்கு ஒரு வழி செய்வார். இந்த சூழ்நிலையில வரும் நம்பிக்கை ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கிறது. ஒன்றுமில்லாத சூழ்நிலையிலும் கூட கர்த்தரை நாம் போற்றி நம்பும் பொழுது ஆண்டவர் அற்புதங்களை நமக்கு செய்கிறார். இந்த சூழ்நிலையில கூட நான் பார்த்திருக்கிறேன், அவங்க மிக கடன், ஆழமான கடன்ல இருப்பாங்க. ஆனா கூட இயேசு அழைக்கிறதுக்கு ஒரு காணிக்கையை அவங்க கொடுப்பாங்க. அதை பெற்றுக்கொள்றதுக்கே கஷ்டமா இருக்கும். ஆனா அவங்க விசுவாசம் அவ்வளோ பெரிதா இருக்கிறத பார்த்து நாங்களே உற்சாகப்படும். எவ்வளோ ஆண்டவர் மேல விசுவாசம் வைத்து கடன்ல இருக்கும் பொழுது கூட அவங்க காணிக்கை ஆண்டவருக்கு அவ்வளோ ஆண்டவரை நம்பி கொடுக்கிறார். ஆண்டவர் எனக்கு எதையாவது செய்வார் என்று சொல்லி அதை ஆண்டவர் கனப்படுத்தி அவங்க கடனையே அடைக்கும்படி, அவர்களை இன்னும் செழிப்படைய செய்யும்படி, குடும்பத்தை விரிவாக்கும்படி ஆசீர்வதித்து வாழ்க்கையை மாற்றி மாற்றி விடுகிறார். குடும்பத்தையே நீ ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கும் அதை செய்ய காத்து கொண்டு இருக்கிறார். ஒரு பெண், சின்ன பொண்ணு, அவ யூடர்ன் லைவ் என்ற எங்கள் நிகழ்ச்சிக்கு கால் பண்ணா தொலைபேசி மூலமாக. அண்ணா, எனக்கு ஸ்கூல் ஃபீஸ் ஐம்பது பர்சன்ட் தான் நாங்கள் கட்டியிருக்கிறோம், எயிட் ஸ்டாண்டர்ட் அட்மிஷன் மூட போகிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஜெபம் பண்ணுங்க என்று சொல்லி ஆண்டவர் மேலே அவ சின்ன வயசுலேயே நம்பிக்கையை வச்சு, அவங்க என்னென்னமோ வழி பார்த்துருக்கலாம், ஆனால் ஆண்டவர் மேலே விசுவாசத்தை வச்சு ஆண்டவர் ஒரு வழி செய்வார் என்று நம்பி அவ கால் பண்ணியிருந்தா. நாங்கள் சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் இறங்கி அற்புதமாக அவ அடுத்த வாரத்துலேயோ இல்லை அதுக்கு அடுத்த வாரத்துலேயோ அவ ஃபோன் கால் திரும்பி வந்தது.
அற்புதமாக ஆண்டவர் எங்களுக்கு அந்த ஃபீஸே வேவ் ஆஃப் பண்ணி ஸ்கூலில் கட்ட வேண்டாம் என்று சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க, என் கேஸ் எடுத்துக்கிட்டாங்க என்று சொல்லி அவ ஆர்ப்பரித்து சாட்சியை சொன்னான். ஆண்டவர் ஒரு வழி செய்திருக்கிறார். அற்புதமாக உங்களுக்கும் இறங்கி இந்த சூழ்நிலையை உதவி செய்ய ஒரே வல்லவர் ஆண்டவர். அவர் மீது நம்பிக்கை வைத்து கர்த்தரே நம்பிக்கை என்று நம்ம சொல்லுவோமா? அவரை கனப்படுத்துவோமா? பிரியமானவர்களே, இதுதான் நம்ம அவருக்கு கொடுக்கும் பெரிய துதி. ஆண்டவரே, இந்த நேரத்திலையும் அப்பா, இல்லாமையின் நேரத்திலையும் சுவாமி, விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் உம்மை பார்க்கிறோம் ராஜா, உம்மை விசுவாசிக்கிறோம் சுவாமி. நீர் எங்களுக்கு எல்லாமா இருக்கிறீர், எதையும் செய்ய வல்லவராய் இருக்கிறீர் என்று அறிக்கை செய்கிறோம் சுவாமி. உன் பிள்ளைகள் சொல்லும் இந்த முத்தான வார்த்தைகளை கேளும் அப்பா, கேளும் அப்பா. அவளுக்கு வல்லமையா இப்பொழுது இறங்கும் சுவாமி. எவ்வளோ பிரியமுள்ளவராய் இருக்கிறீர், எவ்வளோ அவர்கள் விசுவாசத்தை கனப்படுத்தும்படி ஆச்சரியப்பட்டு அவர்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறீர் சுவாமி. நிறைவான ஆசீர்வாதத்தை நிறைவாக அவர்கள் காரியத்தில் நீர் கொடுக்கும்படி, தேவைகளை சந்தித்து இன்னும் அதிகமாக உம்முடைய ஆசீர்வாதங்கள் அவர்கள் வாழ்க்கையை நிரப்பும்படி நீர் தொடும் சுவாமி. அப்பா, அவளுக்கு நன்மை செய்ய வாரும் ராஜா. இந்த கடன் அடைக்கப்படட்டும் சுவாமி. இந்த பிசினஸை தொடக்கும்படி அதற்கு பணத்தை அற்புதமாக நீர் தாரும் ராஜா. ஆண்டவரே, பிள்ளைகள் திருமணத்தை அருமையாக நடத்தும்படி பணத்தை தாரும் சுவாமி. ஆண்டவரே, பேங்க் அக்கவுண்ட்ல அந்த பணம் கரெக்டாக வந்து சேரட்டும், கையில் வந்து கரெக்டாக கொடுக்கப்படட்டும் சுவாமி. ஆண்டவரே, கடன் எல்லாம் அது அடைக்கப்படட்டும் ஆண்டவரே, வேண்டாம் என்று சொல்லி எடுக்கப்படட்டும் சுவாமி, மன்னிக்கப்படட்டும் ராஜா. அப்படி நீர் அற்புதமாக கிரியை செய்யும் தேவனாய் இருக்கிறீர். விசுவாசமாய் கர்த்தரே நம்பிக்கை என்று சொல்லி உம்மிடம் எல்லா நன்மையும் பெற்றுக்கொள்கிறோம். இந்த நேரத்திலும் மகிழ்ச்சியோடு உம்மை எங்கள் இருதயத்தில் பெற்றுக்கொள்கிறோம் சுவாமி, இயேசுவின் நாமத்தில் ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தரையே நம்பி இருக்கிற மனுஷன், அவரை நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் உண்மையாக பாக்கியவானா இருக்கிறான். நீங்கள் அப்படி பாக்கியவானா என்று இருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களை கனப்படுத்துவாராக.